கொட்டை இல்லாத ஒரு ஆண்மகன் இருந்தானா அவன் பொட்டை.
doctor ஒரு கமெண்ட் வந்திருக்குது.
சூப்பர். என்ன கமாண்டு படிங்க.
அவங்களுடைய நேம், அவங்க எங்க இருந்து பண்றாங்க, இது வந்து சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க சார்.
இந்த பாலால் அடிச்சதுன்னு இல்லை, சைக்கிளை ஓட்டினாலோ இப்பெல்லாம் பைக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா, இப்படி முன்ன போய் ஒரு பிரேக் அடிச்சா அந்த கொட்டை போய் டக்குன்னு டேங்கில் போய் முட்டிக்கும்.
ம் ம்
கோவத்துல பிடிச்சி நசுக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க, இப்படி பிடிச்சான்னு வச்சுங்க அது கம்முன்னு விட்டுருவாரு. நீங்க அதை வலிக்குது கேர்லெஸ்ஸா விட்டுட்டு ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வருமானா கண்டிப்பா ப்ராப்ளம் வரும். பொண்டாட்டிக்கிட்டே படுக்க முடியாது, புள்ள பத்துக்க முடியாது. ஓரண்டை வாங்கினா நம்ம லுங்கிலாம் தான் கட்ட முடியும், ஜட்டியே போட முடியாது.
ஏன் doctor?
ஜட்டி போட்டு வச்சு இவ்வளோ பெருசு இருக்கும், அவருக்கு ஜட்டி போட முடியாது. விதைப்பையில் இருக்கிற அணுக்கள் டெஸ்ட் பண்ணீங்கன்னா ஜீரோ வந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்காது.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகனா பேசுறேன். இது உங்கள் தலையணி மந்திரம். இப்போ நம்ம யாரை பார்க்க போறோன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரியும். வாங்க நம்ம மருத்துவர் ஐயா பார்க்க போலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
doctor ஒரு கமெண்ட் வந்திருக்குது.
சூப்பர். என்ன கமாண்டு படிங்க.
என்ன அப்படின்னா, நாலு வயசு பையன் நாலு வயசு பையன் வந்துட்டு அவங்க மாமா பையனா பால் எடுத்து கொட்டை மலை போட்டிருக்கான்.
ம், நாலு வயசு பையன். ஓ, மாமா பையன் கொட்டையில போட்டான். Very good. ஆ ஆ
அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகல doctor. இப்ப அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஃபியூச்சர்ல வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகுமா? sex ஆமா பிரச்சனை ஆஹ் இல்ல சார், அது வந்து வலிக்குதான் அவங்களுக்கு, வீங்கி போயிருக்குதான்.
அந்த கொட்டையில போட்டதால அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சாமா? ம் ம்
இது வந்து ஃபியூச்சர்ல மேரேஜ் பண்ணா என்ன ப்ராப்ளம் ஆகுமா, இல்ல அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
Very good.
ஆஹ் இது ஆஹ் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அவங்களுடைய நேம், அவங்க எங்க இருந்து பண்றாங்க, இது வந்து சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க சார்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா கொட்டையில அடிச்சிருக்காங்கல்ல, முக்கியமான பாயிண்ட் இல்லைங்களா அது.
கொட்டையில அடிச்சிருக்காங்க கண்டிப்பா.
அதனால சரி சார், இதுக்கு பதில் சொல்லிடுங்க சார்.
சரிம்மா.
அவர் பாப்பாரு.
சகானா அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. நாலு வயசு பையன், அவங்க சொந்தக்கார பையன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா விதையில அடிச்சிட்டு இருக்கான் பாலில். அடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆளுக்கு வலி எடுத்திருக்கு. அதை வந்து வலியை வந்து ஈஸியாக விட்டாரு. இப்போ வந்து ஃபியூச்சரில் கல்யாணம் பண்ணால் இந்த விதையில அடிபட்டதால ஃபியூச்சரில் செக்ஸில் ப்ராப்ளம் வருமான்னு கேட்டிருக்காங்க. அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த பாலால் அடிச்சதுன்னு இல்லை, சைக்கிளை ஓட்டினாலோ இப்பெல்லாம் பைக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா, பைக் எப்படி இருக்குன்னு, இப்படி முன்ன போய் ஒரு பிரேக் அடிச்சா அந்த கொட்டை போய் டக்குன்னு டேங்கில் போய் முட்டிக்கும்.
ம் ம் பாத்துருக்கேன் சார்,
பார்த்துருக்கீங்களா?
பாத்துருக்கேன் சார்.
வித்தியாசமான பைக்கெல்லாம் ரெடி பண்றாங்க கம்பெனிக்காரங்க.
ஆமா சார், அப்படியே இப்படி நட்டுக்குன்னு இருக்கிற மாதிரி படுத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
இப்படி இருக்குது பைக்கு. அவர் வேகமா போவாரு. வேகமா போய் டக்குன்னு ஒரு பிரேக் அடிச்ச உடனே அவர் பாடியில அப்படியே எல்லாம் போய் அந்த கொட்டை முன்னால் இருக்கிற கொட்டை போய் டக்குன்னு டேங்கில் ஒரு குத்து குத்திக்கும், நசிக்கிறது. ஏன்னா நான் இது எதுக்கு சொல்றேன்னா, பால்ல அடிபட்டவனும் இருக்கிறான், கபடியில் அடிபட்டவனும் இருக்கிறான், சண்டையில் அடிபட்டவனும் இருக்கிறான்.
ம்
பொண்டாட்டியை வந்து சண்டை போடுது பாரு, அப்ப பிடிச்சி அதை நசுக்கிறதையும் இருக்குது.
இப்படி கூட பண்றாங்களா doctor?
ஆஹ் இருக்கு.
ம் ம்
கோவத்துல பிடிச்சி நசுக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. சொல்றேன், ஏன்னா அடி தாங்க முடியல என்ன பண்ணுவாங்க, அப்படி ஒரு புடி பிடிச்சான்னு வச்சுங்க அது கம்முன்னு விட்டுருவாரு அப்படின்ற பெண்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் என்கிட்ட வந்து யார் சொல்றாங்க அப்படின்னா நேயர்கள் சொல்றாங்க.
ம்
பேஷண்ட்டுங்கெல்லாம் வராங்க. அது மாதிரி உங்கள் மனைவி கிட்ட சண்டை போடும்போது கொட்டையை பிடிச்சி அழுத்திட்டேன் சார், எனக்கு வலி தாங்கலை சார், அதுலேருந்து எனக்கு ஆண்மையே போச்சு சார் அப்படின்னு சொல்கிறவங்க ஆண்களாக இருக்காங்க.
ஓகே. ம். ம்.
ஆண்களே, ஆமாம் ஆண்களே, நான் நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க.
பாவம் சார். ஆனா
கொட்டை இல்லாத ஒரு ஆண்மகன் இருந்தானா அவன் பொட்டை. இது நான் சொல்லலை. ஒரு இனப்பெருக்கம் நடக்குது. ஒரு இனப்பெருக்கம்னா என்ன, ஒரு அடுத்த ஜெனரேஷன்லாம் பிறக்குது, மக்கள் உருவாகிறாங்க அப்படின்னா அந்த இரண்டு ஆண்களுக்கு உருவாகிற அந்த டெஸ்டிஸ் தான்.
உருவாக்குது. ம்.
அதை நல்லா நீங்கள் பாதுகாக்கணும். விதை போட்டாதான் சொரம் முளைக்கும், விதை போட்டாதான் நல்ல விதையை போட்டாதான் செடிகள் முளைக்கும்ன்றான், புரியுதா?
சோதமா இருக்கும்.
அது மாதிரி நீங்கள் விதையை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், விதையை பாதுகாப்பாக வச்சுக்கணும். நான் சொன்னேன், இந்த பைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்க, அப்படியே பைக் போய் அப்படி ஒரு பிரேக் அடிச்சோடனே போய் முட்டிக்குது, அந்த கொட்டை கசங்கி போகுது. கொட்டையை வந்து நசுக்கக்கூடாது, கசக்கக்கூடாது. அது வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு உயிர் நாடி, அது உயிர் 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 உருவாகிற பொருள். இப்போ அந்த நாலு வயசு பையன் பந்து எடுத்து அடித்தான், எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அடிச்சிட்டான். உனக்கு வலி எடுத்துக்கிச்சு. நீ வலி என்ன பண்ணிட்ட, அட போடா ஒன்றாவது அப்படின்னு சொல்லி கேர்லெஸ்ஸாக விட்டுட்ட. விட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போக போக உனக்கு அது வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. வலி எடுத்த உடனே உனக்கு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. என்ன பயம்? கல்யாணம் பண்ணால் நம்ம தாம்பத்தில் ஈடுபட முடியுமா, குழந்தை பிறக்குமா, இந்த எண்ணங்கள்லாம் உனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ சகானா வந்து அந்த கமெண்ட்ல படித்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். கொட்டையை கண்டிப்பாக வலி எடுத்தாலோ இல்லை அடிபட்டாலோ உடனே மருத்துவரை அணுக வேண்டும். அட போடா நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கொட்டையில வந்து இருக்கிற நரம்புகள் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்பட்டு ஃபியூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்காது. விதையிலே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் படைச்சிருக்கான், ரெண்டு விதை படைச்சிருக்கான். லெஃப்ட் சைடில் ஒரு டெஸ்டிஸு, ரைட்டில் ஒரு விதை. ரெண்டு விதையை எதுக்கு படைச்சிருக்கான்னா, அந்த ரெண்டு விதையில ஒரு விதை போனால் கூட டேமேஜ் ஆனாலும் இன்னொரு விதை ஒரு உயிரை உருவாக்கும் அப்படின்றதுக்காக தான் ரெண்டு படைச்சான். நீங்கள் ரெண்டு விதையுமே பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா ஒன்று இருந்து ஒன்று இல்லைன்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டம் தான். நிறைய பேருக்கு ஒரு விதையில இருக்கணும், நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கு. அந்த கொட்டை வலியை எடுத்துக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து செக்ஸில் கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். நீங்கள் sex பண்ண முடியாது. sex பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த உறுப்பு போய் போய் வரும்போது அந்த கொட்டை வந்து பெண் உறுப்புல மேலே டச் பண்ணி டச் பண்ணும்போது வீங்கி போயிருந்தாலோ இல்லை நரம்புகள் ஏதாவது கோளாறு இருந்தாலோ அந்த வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த வலி மூலியமா உங்களால் sex பண்ண முடியாது. அந்த வலி உயிர் போகிற மாதிரி இருக்கும். அது வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும். அதை பிடிச்சி சும்மா லைட்டாக நீங்கள் வந்து அழுத்துனீங்கனாவே உங்களுக்கு உயிர் போய் உயிர் வந்துடும். பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஆனால் நீங்கள் நாலு வயசு பையன் அடிச்சான்றதுக்காக நீங்கள் அதை வலிக்குது கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு இப்போ வந்து எனக்கு கல்யாணம் பண்ணால் ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வருமானா கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். என்ன ப்ராப்ளம் வரும்னா பொண்டாட்டிக்கிட்டே படுக்க முடியாது, புள்ள பத்துக்க முடியாது.
இப்ப அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு சொல்லிடுங்க சார் அவங்களுக்கு.
அதுதான் சொல்யூஷன் சொல்லிடுறேன் நான். தயவு செய்து விதையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அதே மாதிரி விதையில அடிபட்டுச்சுன்னா உடனே மருத்துவரை அணுக வேண்டும். விதையில ஏதாவது ஆப்ரேஷன் பண்றேன், நான் கத்தி எடுக்கிறேன், வெட்டுறேன், ஜாயின் பண்றேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அது பெரும்பாலும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. இயற்கையான முறையில சரிப்படுத்த முடியுமான்னு பாருங்க. ஏன்னா அந்த விதையினால தான் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த விதையினால தான் விந்து சுரக்குது. அந்த விந்து சுரக்கலைனாலோ அல்லது உயிரணுக்கள் இல்லைனாலோ நீ கல்யாணம் பண்ணா உங்களுக்கு குழந்தை பிறக்காது. தயவு செய்து விதையை பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டும். இப்போதைக்கு வலி இருக்குது, என்ன நிவாரணி அப்படின்னா எங்ககிட்ட விதையில பல விதமா இருக்குது. அடிப்பட்ட விதை வீங்கிடும், வீங்கின விதை சுருங்கும். விதையிலே பல விதை உண்டு. ஏறுவாதம், இறங்குவாதம்.
அது என்ன சார் ஏறுவாதான் இறங்குவாதான் டவுட்.
இப்ப கொட்டை இருக்குது இல்லையா, கொட்டை மேலே ஏறிக்கும்.
ம் ம்
அந்த பை இருக்குதுல்ல, கொட்டை விதை பைய, அங்கே போய் அந்த பிடிச்சி பார்த்தா அங்கே விதை இருக்காது, அது மேலே இருக்கும்.
ம் ம்
அது ஒரு ஐத்து ஐத்துனா கீழே வந்து அந்த பையில வந்து விழுந்துடும். அது வந்து ஏறுவாதம்.
ஓகே, அது நல்லதா கெட்டதா doctor?
அது கெட்டது.
கெட்டது.
விதைனா விதையில தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு எங்கேயாவது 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 ஏறி நின்றுக்கும்.
அது மேல கீழே போயிட்டு வரக்கூடாது. ம்
அது அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து விதை பையில வைப்பாங்க. சில பேருக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக படுக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும்.
ம் ம்
புரியுதுங்களா? அது ஏறுவாதம். இறங்குவாதம்னு சொல்லுவாங்க. விதை அப்படியே தொங்கிடும்.
ம் தொங்கிடும்.
விதை தொங்கிட்டு தொலை தொலைன்னு இருக்கும், டைட்டா இருக்காது.
ம்
அது இறங்குவாதம். ஓரண்டவாதம்னு சொல்லுவாங்க. ஓரண்டவாதம்னா நம்ம லுங்கிலாம் தான் கட்ட முடியும், ஜட்டியே போட முடியாது.
ஏன் doctor?
ஜட்டி போட்டு வச்சு இவ்வளோ பெருசு இருக்கும், அவருக்கு ஜட்டி போட முடியாது. ஓரண்டவாதம்னு சொல்லுவாங்க.
ம்
ஒத்த புடுக்கவாதம்னு சொல்லுவாங்க. ஒத்த புடுக்கவாதம் அப்படின்னா ரொம்ப பெருசாயிடும், அவரால் செக்ஸே பண்ண முடியாது. அந்த உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
ம்
இவ்வளோ எட்டு இன்ச்சு இந்த உறுப்பு, இந்த விதைப்பை பெருசாக பெருசாக அவர் ரொம்ப சின்னதாயிடும். அது எப்படி sex பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
விதை போய் இடிக்கும், பெண் உறுப்புல போய் இடிக்கும், sex பண்ண முடியாதா?
ம்
ஒத்த புடுக்கவாதம்.
ம்
நீர்வாதம்னு ஒன்று இருக்கு. நீர்னா ஊசி மூலியமா போட்டு வீங்கி போன அந்த நீரை வெளியே எடுத்துருவாங்க.
ம்
நீர்க்கோளவாதம். இது வந்து வாதத்தை விரவாதத்துல பல வகை இருக்குது.
ம்
ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே அண்டவாதம்லாம் சொல்லுவாங்க. அண்டம்னா அவ்வளோ பெருசாக இருக்கும், அதெல்லாம் வந்து குணப்படுத்தவே முடியாது.
ம்
விரவாத ஆப்ரேஷன் தான் பண்ணணும். அது மாதிரிலாம் இருக்காங்க. அதனால வாதத்திலே விதவாதத்திலே பல வித ஏறுவாதம், இறங்குவாதம், அண்டவாதம், ஓரண்டவாதம், ஒத்தப்புடக்கவாதம், நீர்வாதம், நீர்க்கோளவாதம் நிறைய இருக்குது. விரவாதம் என்பது கண்டிப்பா வரக்கூடாது. விதை ரெண்டுமே பெலாப்பட்ட சைஸ் இருக்கணும். என்ன சைஸ் இருக்கணும்?
பலாக்கட்டை.
பலாப்பழம் இருக்குது இல்ல, அது கொட்டையை பார்த்துருக்கீங்களா?
ஆமா, பார்த்துருக்கோம்.
அந்த சைஸ் இருக்கணும். அதுதான் நேச்சுரல். அது மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்ல ஒரு ஆண்மகன். பெலாப்பட்ட சைஸ் இல்லாம பெருசாயோ இல்லை சுருங்கியோ இல்லை விதையில பையில இல்லாமையோ இருந்தா, விதையில அடிபட்டு வலியோ துடிக்கிற மாதிரி இருந்தால்தான் கண்டிப்பா அது பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு கண்டிப்பா நீங்க தீர்வு காண வேண்டும். அப்படி தீர்வு நீங்க காண வேண்டும் என்றால் உங்களுக்கு விதைப்பையில பிரச்சனை இருக்கு. எனக்கு டாக்டருங்க வந்து பாத்தீங்கன்னா விந்து பரிசோதனை பண்ணும்போது எனக்கு உயிரணுக்கள் ஜீரோ, எனக்கு ஜீரோன்னு வந்துச்சு. அந்த விதையினாலதான் உங்களுக்கு இந்த அடிபடுறதுனால தான் வந்துச்சு, விதையில வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொட்டை இல்லைனால தான் வந்துச்சு அப்படிலாம் நிறைய பேர் வருவாங்க என்கிட்ட. விதைப்பையில இருக்கிற அணுக்கள் டெஸ்ட் பண்ணீங்கன்னா, விதை இல்லாத அணுக்கள் செக் பண்ணீங்கன்னா ஜீரோ வந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்காது.
அவங்க பெரும்பாலும் வந்து ஆங்கில மருத்துவத்தில் டெஸ்ட் பேபினா உங்களுக்கு தெரியும், ஐவிஎஃப் டெஸ்ட் பேபி இந்த மெத்தடை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா உயிரணுக்கள் இல்லைன்னா என்ன பண்ண முடியும், டோனர் வாங்குறாங்க. அது மாதிரி அணுக்கள் இருந்தால் குழந்தை பிறந்துடும், அணுக்கள் இல்லாதவங்களுக்கு டெஸ்ட் பேபி தான் போகிறாங்க. அதால் இயற்கையாக உங்களுக்கு அந்த உயிரணுக்கள் இல்லாதவங்களுக்கு நாங்கள் வர வைக்கிறோம். Arunachaleswara herbal care private limited, அதாவது எங்கள் மருத்துவமனை Tamil Nadu, Andhra, Karnataka, Kerala, Malaysia, Singapore, America, London, Japan எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம மெடிசன் வந்து நாங்கள் வந்து பிஎஸ்எம்எஸ் பிஏஎம்எஸ் படித்த டாக்டர்களை வச்சு ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புகிறோம். இந்த உயிரணுக்கள் இல்லாமல் நில் கவுண்ட்டுன்னு வரும். நில்லுனா வந்து ஜீரோன்னு அர்த்தம், உயிரணுக்களே சுத்தமாக இருக்காது. அது மாதிரி உயிரணுக்களே இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்காது. அப்போ உயிரணுக்கள் இல்லாதவங்க குழந்தை பிறக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக ஆங்கில மருத்துவத்தில் போய் ஐவிஎஃப்ஓ டெஸ்ட் போய் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இயற்கையாகவே நாங்கள் பண்ணித்தரோம். மினிமம் நாங்கள் கொடுக்குற மருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உயிரணுக்கள் வந்துடும், குழந்தை பிறக்கும். மனைவி கிட்ட கண்டிப்பாக இன்னொரு முறை சொல்கிறேன், மனைவி கிட்ட சந்தோஷமா நல்லா என்ஜாய் பண்ணலாம், நீண்ட நேரம் தாம்பத்தில் ஈடுபடலாம். விதை மருந்துலாம் நாங்கள் வச்சிருக்கோம், விதை சரி பண்ணிடுவோம். அதாவது தயவு செய்து விதையில் அடிபட்டுச்சு, விதையில் அடிபட்டனால் எனக்கு வந்து sex பண்ண முடியுமா, கல்யாணம் பண்ண முடியுமானா அதுக்கு தீர்வு எங்கள் மருத்துவமனையில் இருக்குது, நீங்கள் வாங்க, அதை நாங்கள் சரி பண்ணி தரோம். பயப்பட தேவையில்ல. விதையை பாதுகாப்பாக வச்சுங்க. விதை தான் ஒரு மனிதனுக்கு இம்பார்ட்டன்ட். அதுதான் இனப்பெருக்கத்தை செய்யுது, அதுதான் செக்ஸை தூண்டுது. அதை ஜாகிரதையாக வச்சுக்கணும்.
என்ன மக்கள் எல்லாம் கேட்டீங்களா? நிறைய விஷயம் வந்து நம்ம உங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது, எனக்கு தெரியாது. நிறைய விஷயம் வந்து அந்த விதையை பத்தி நிறைய வந்து சொன்னார் அவரு. நிறைய பேர் கண்டிப்பா தெரிய வாய்ப்பே கிடையாது. எல்லாம் வந்து அப்படியே அப்படி இருந்தா கேர்லெஸ்ஸா தான் விட்டுருப்பீங்க. doctor ப சொன்னதை பாத்தீங்களா? பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு என்ன வந்து சொல்யூஷன் உங்களுக்கு வேணுமோ, உங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னா நீங்க வந்து doctor கண்டிப்பா நீங்க கால் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைனா உங்க பிரச்சனை தீர்க்கறதுக்கு தான் நம்ம சார் இருக்காரு.
சகானா, நான் இவ்வளோ நேரம் நம்ம பண்ற இந்த ப்ரோக்ராம் வந்து பல வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
ம் ஆமா சார். சார் எல்லாம் ஆமா சார்,
எல்லாரும் நல்லா இருக்க தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம பேசின பேச்சுல ஏதாவது தப்பான வந்து கெட்டு போற வாலிபர்கள் கெட்டு போக உருவாக்குறோமா?
கண்டிப்பா சார். ஆமா சார். சார் நீங்க நல்ல விஷயம் சொன்னீங்க சார். இல்ல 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 சார் வந்து நிறைய விஷயம் வந்து தெளிவுபடுத்திட்டாரு, எனக்கு தெளிவுபடுத்திருக்காரு. கண்டிப்பா நானும் நிறைய பேர் சொல்லுவேன். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எனக்கு அக்கம் பக்கம்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பா என்னுடைய கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா டவுட்டுனாக்கா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்க எது இருந்தாலும் டாக்டர்கிட்ட கிளியர் பண்ணிங்க. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து கமெண்ட்ல வந்து உங்களுக்கு என்ன வந்து ஏதாச்சும் டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல நீங்க போடுங்க. என்னை பத்தி கூட போடலாம் நீங்க, இல்ல என்கிட்ட எதனா கேள்வி கேட்கலாம் கூட கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, பாய், நன்றி. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.